Hi friends, welcome to Bala's Kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக new year special banana chocolate cake தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வாழைப்பழம் நான் எடுத்திருக்கேன். இதை இப்போது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இதோட கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இதை நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஜல்லி வச்சுட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் விஸ்கு வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்லோவாக கலரி எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்க்குறேன். இப்போ அரை கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வினிகர் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். இப்போ மீதம் இருக்கிற பாலவும் சேர்த்துட்டு இது நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கேக் டின்னில் பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது கரெக்டான ஸ்டேஜுங்க. மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். மேலவே கொஞ்சம் நான் நட்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கோங்க. பாதாம் முந்திரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 நிமிஷம் ஒரு பிரியாணி பாட்டவை நான் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் உள்ளே வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. இது 30லேருந்து 45 மினிட்ஸ்க்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 45 மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சுட்டு உள்ளே இந்த மாதிரி விட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்தால் கேக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் விட்டுடுங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம இதை ஒரு கத்தி வச்சுட்டு ஓரங்கள்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே பட்டர் ஷீட்டோட வெளியில் எடுத்துருங்க. இப்போ நம்ம சேர்த்த பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ கேக்கை பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ கத்தி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ பீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கேக்கு எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா பஞ்சு போல் அருமையான இந்த கேக்கவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்குங்க. நம்ம அதில் முட்டை சேர்க்கல, தயிர் சேர்க்கல, ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். இதே மெத்தடில் இந்த நியூ இயருக்கு நீங்கள் வீட்டிலேயே ஈஸியான முறையில் கேக்கு செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. அப்படி இருக்குது இதோட டேஸ்ட்டு. மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.